ஆவல் வரும், பெட்டை பின்னாடி சேவல் வரும், சேவல் பின்னாடி ஆவல் வரும். ஆவல் வந்தாலே காதல் வரும், காதல் வந்தாலே கூடல் வரும். ஆவல் வந்தாலே காதல் வரும், காதல் வந்தாலே கூடல் வரும்.
எப்படியோ நடுவர்களே, வயசு அதாவது பச்சை காஞ்ச ஓலை உழுவதை பார்த்து பச்சை ஓலை அழுதிச்சான்.
ஆ ஆ
இனி நாளைக்கு நீயும் காஞ்ச ஓலை ஆவுவ, ரொம்ப சீரை போடாத.
காஞ்சோலை காவோல ஆமா சல சல சல.
ஆமா, காவோலை. ஆமா நடுவர் அவர்களே, எப்படிதான் இருந்தாலும் வாழ்க்கையில வயசானாலும் காதல் உண்டு, இளமையிலும் காதல் உண்டு, முதுமையிலும் காதல் உண்டு.
ஆ ஆ ஆ ஆஹா
இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும். இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும்.
சபாஷ்.
முழுமை பெற்ற